சில சகோதரர்கள் ஃபர்லான தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துக்களை பற்றியும் அது எத்தனை ரக்காத்துகள், அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றியும் கேட்டிருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவுல முன்பின் சுன்னத்துக்கள் எத்தனை இருக்கின்றன, இதிலே வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள் எத்தனை, வலியுறுத்தப்படாத சுன்னத்துகள் எத்தனை, அதுவும் இந்த சுன்னத்துக்களுடைய விடயத்திலே எந்தெந்த சுன்னத்தான தொழுகைகளுக்கு ஆச்சரியமான பலன்கள் ஹதீஸிலே வந்திருக்கின்றன என்பதை பற்றியும் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஃபர்லான தொழுகைகள் ஐந்து இருக்கின்றன. இந்த ஐந்து தொழுகைக்கு சொந்தமான முன்பின் சுன்னத்துக்கள் மொத்தமாக எத்தனை இருக்கின்றன என்று பார்த்தால் பதினெட்டு. அருமையானவர்களே, அந்த பதினெட்டும் என்னவென்று பார்த்தால் சுபஹ் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், இதே போல லுஹர் தொழுகைக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், லுஹர் தொழுகைக்கு பின்னால் நான்கு ரக்காத்துகள், அசர் தொழுகைக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், இஷா தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், மொத்தமாக பதினெட்டு ரக்காத்துகள் ஃபர்லான தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துக்கள். இந்த பதினெட்டு ரக்காத்துகள்ல வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள், அதாவது அஸ்-சுன்னா அல் முஅக்கதா என்று கூறுவார்கள். அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்று சொன்னால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரில் இருக்கும் பொழுதும் பிரயாணத்தில் இருக்கும் பொழுதும் இந்த சுன்னத்துகளை தவறாமல் செய்திருக்கிறார்கள். ஆகவே எல்லா சந்தர்ப்பத்திலும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த விடயங்களுக்கு தான் அஸ்-சுன்னா அல் முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்று சொல்லப்படும். இந்த பதினெட்டு ரக்காத்துகள்ல பத்து ரக்காத்துகள் தான் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. அதாவது இந்த பத்து ரக்காத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரிலும் தொழுதிருக்கிறார்கள், பிரயாணத்திலும் தொழுதிருக்கிறார்கள். அதாவது பதினெட்டு ரக்காத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரிலே வைத்து தொழுதிருக்கிறார்கள். ஆனால் பிரயாணம் என்று வரும் பொழுது நபி அவர்கள் குறிப்பாக தொழுதது இந்த பத்து ரக்காத்துகளை தான். இதைத்தான் சுன்னா முஅக்கதா என்று சொல்லப்படும். அந்த பத்து ரக்காத்துகள் என்னவென்று பார்த்தால் சுபஹ் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், இதே போல லுஹர் தொழுகைக்கு முன்னால் இரண்டு, லுஹர் தொழுகைக்கு பின்னால் இரண்டு, மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் இரண்டு, இஷா தொழுகைக்கு பின்னால் இரண்டு, மொத்தமாக பத்து. எனவே இந்த பத்து ரக்காத்துகள் சுன்னா முஅக்கதா. இது அல்லாமல் முஅக்கதா அல்லாத தொழுகைகளையும் சேர்த்தால் மொத்தமாக பதினெட்டு வருகிறது. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் இந்த பதினெட்டு ரக்காத்துகளையும் தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த முன்பின் சுன்னத்துகளுடைய விடயத்திலே ஆச்சரியமான சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிகமான பலன்களையும் அல்லாஹ் இந்த தொழுகைகளுக்காக வேண்டி கொடுக்கிறான். கியாமத்துடைய நாள்ல மீசான் தராசுல அமாலே நாமா நிறுக்கப்படும் பொழுது, நம்முடைய அமல்கள் நிறுக்கப்படும் பொழுது அல்லாஹ் ஃபர்லை கொண்டு தான் ஆரம்பிப்பான். அதிலே ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டால் இந்த சுன்னத்தான அமல்களை தான் அல்லாஹ் போடுவான். ஆகவே சுன்னத்தான விடயங்களிலே நாங்கள் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். அருமையானவர்களே, சுன்னத்து தானே என்று விடாமல் சுன்னத்து எங்களுக்கு தேவை என்று நாங்கள் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நசாயுடைய ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ரிவாயத் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாபர அலஸ்னத்தை அஷ்ரத ரக்அத்தன், யாரு பன்னிரண்டு ரக்காத்துகளில் தொடர்ச்சியாக இருப்பார்களோ, பன்னெண்டு ரக்காத்துகளை தொடர்ந்து தொழுது வருகிறார்களோ, பனல்லாஹு அஸ்ஸ வஜல்ல லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, இந்த அடியாருக்காக வேண்டி அல்லாஹ் சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அர்பஅன் கப்ல லுஹ்ரி, லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், இதே போல லுஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், மக்ரிப்க்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், இஷாவுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், இதே போல சுபஹுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள். இந்த பன்னெண்டு ரக்காத்தை யார் பேணி தொழுது வருகிறாரோ இவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை அமைக்கிறான். அருமையானவர்களை, எவ்வளவு பெரிய பாக்கியம்! சுபஹ் தொழுகையுடைய முன் சுன்னத்துக்களுடைய விடயத்திலே ஆச்சரியமான சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது ரிவாயத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய நஃபில் தொழுகைகளை பேணி தொழுவதை விட சுபஹுடைய இந்த முன் சுன்னத்து இரண்டு ரக்காத்துகளில் அதிகம் பேணுதல் உடையவர்களாக இருந்தார்கள். அதாவது அதிகம் இந்த தொழுகையில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ரிவாயத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையுடைய சுன்னத்துடைய விடயத்திலே சொன்னார்கள், லஹுமா அஹப்பு இலைய மினத் துன்யா ஜமீஅன், இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்கள் எனக்கு கிடைப்பதை விட இந்த இரண்டு ரகாத்துகள் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். லுஹர் தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துகளுடைய விடயத்திலும் ஆச்சரியமான சிறப்புகள் பலன்கள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. நசாயுடைய ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழாவது ரிவாயத் உம்மு ஹபீபா பின்து அபி சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃபத அலா அர்பஇ ரக்அத்தின் கப்ல லுஹ்ரி வ அர்பஇன் பஅதஹா ஹர்ரமஹுல்லாஹு தஆலா அலன் நார். யாரு லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகளையும் லுஹருக்கு பின்னால் நான்கு ரக்காத்துகளையும் பேணி தொழுது வருகிறாரோ அல்லாஹ் நரகத்தின் மீது இந்த அடியாரை ஹராமாக்கி விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் இந்த அடியானை நரகத்துக்கு அனுப்ப மாட்டான் என்று தான் இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் கூறினார்கள். என்ன அமல் கண்ணியமானவர்களே, லுஹர் தொழுகைக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள் நஃபில், இதே போல லுஹருக்கு பின்னால நான்கு ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகை. இந்த இரண்டு தொழுகைகளை பேணி தொழுது வந்தால் இப்படியாப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் அருள்கிறான். இதே போல நசாயுடைய ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்காவது ரிவாயத் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த அடியான் லுஹர் தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நான்கு ரக்காத்துகளை தொழுது வருகிறாரோ இன்ஷா அல்லாஹ் அவருடைய முகத்தை நரக நெருப்பு தீண்டாது என்று கூறினார்கள். திர்மிதியுடைய நானூத்தி எழுபத்தி எட்டாவது ரிவாயத் அப்துல்லா பின் சாயிப் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உச்சியை அடைந்து சாய்ந்ததற்கு பிறகு லுஹருடைய ஃபர்து தொழுகைக்கு முன்னால நான்கு ரக்காத்தல் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிறகு நபி அவர்கள் சொல்வார்கள், இந்த நேரம் இருக்கிறதே வானத்துடைய கதவுகள் திறக்கப்படக்கூடிய நேரம், இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய ஏதாவது அமல் வானத்தை நோக்கி உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆகவே லுஹருடைய முன் சுன்னத்துகளை தொழுவதிலே நாங்கள் அதிகம் கவனம் செலுத்துவோம். அந்த நேரத்திலே அதிக துஆக்களிலே ஈடுபடுவோம். வானத்துடைய கதவுகள் திறக்கப்படக்கூடிய நேரம் அருமையானவர்களே. திர்மிதியுடைய மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டாவது ரிவாயத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஉன் கப்ல லுஹ்ரி பஅத ஸவால், சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததற்கு பிறகு லுஹருடைய ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் தொழப்படக்கூடிய நான்கு ரக்காத் நஃபில் தொழுகை இருக்கிறது, சஹருடைய நேரத்திலே தொழப்படக்கூடிய அந்த தொழுகைக்கு சமமானது என்று கூறினார்கள். சஹருடைய நேரத்திலே எந்த தொழுகையை தொழுவோம் அருமையானவர்களே? தஹஜ்ஜுடைய தொழுகை. லுஹருக்கு முன்னால் தொழப்படக்கூடிய இந்த நான்கு நஃபிலான ரக்காத்துகள் தஹஜ்ஜுடைய தொழுகைக்கு சமமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே போல அசருடைய முன் சுன்னத்துடைய விடயத்திலும் சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அபூதாவுதுடைய ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஓராவது ரிவாயத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க ரிவாயத் செய்றாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஹிமல்லாஹு இம்ரஅன் ஸல்லா கப்லல் அஸ்ரி அர்பஅன், அசருடைய ஃபர்லுக்கு முன்னால நான்கு ரக்காத்துகள் நஃபில் தொழக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த ரஹ்மத்தை தான் நாங்கள் ரமலானுடைய முதல் பத்திலே அதிகமாக நாங்கள் கேட்போம். ஆனால் யார் ஒவ்வொரு நாளும் அசருடைய முன் சுன்னத்து நான்கு ரக்காத்துகளை தொல்லு வருகிறாரோ அல்லாஹ் இந்த ரஹ்மத்தை அந்த அடியானுக்கு கொடுக்கிறான். நபி அவர்கள் தங்களுடைய முபாரக்கான நாவினால் இந்த அடியாருக்கு துஆ செய்திருக்கிறார்கள். இரவுடைய முன்பின் சுன்னத்து, அதாவது மக்ரிபுடைய இஷாவுடைய இந்த முன்பின் சுன்னத்துகளுக்கும் ஹதீஸிலே சிறப்பு வந்திருக்கிறது. புகாரியுடைய முப்பத்தி ஏழாவது ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குவதை பற்றி சொன்னார்கள். யாரு ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் இரவிலே நின்று வணங்குகிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன்னால் செய்த சகலவிதமான சிறு பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஆகவே முன்பின் சுன்னத்துகளில் கவனம் செலுத்துவோம். அல்லாஹ் ஆச்சரியமான பலன்களை இந்த தொழுகைகளிலே வைத்திருக்கிறான். எனவே இந்த தொழுகையின் மூலமாக அந்த ஆச்சரியமான பலன்களை அடிக்கடி அடையக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.